ரொட்டியா?
ஆ, அதுதான் சொல்ல வந்தேன்.
இடியாப்பமா?
கீரை காசி வரேன். கீரை கசிவு ஒரு வெங்காயம் வரேன்.
இல்லை இடியாப்பம். இல்லை இடியாப்பமா?
ஆரம் ஆண்டி. வேணாம் வேண்டாம், அது ஆகாது நம்ம கையில். இது ஈஸியாக செஞ்சிடலாம். உள்ளே அமுக்கி ஒரு கீரை கசிவு, கேரட் சீவு, வெங்காயம் அரி.
குமாரசாமி
வெங்காயம் வேணாம்னா அவாய்ட் பண்ணிவிடு. Hi bro, hi hi.
கீரை.
நான் எல்லா லாங்குவேஜும் பேசுவேன். எல்லா லாங்குவேஜ்னால் எந் எத்தனை எத்தனை தெரியும் ப்ரோ உங்களுக்கு? ப்ரோ எனக்கு கன்னடா, தெலுங்கு, இங்கிலீஷு அவ்வளோவா பேசுகிறதோட கொஞ்சம் தகராறாகும் பேசுனா. பசங்கக்கிட்ட, குட்டி பசங்கக்கிட்ட இல்லைங்களா, டியூஷன் எடுக்கிற தொட்டி எதனா போடுங்க. திருவிடுங்க, ரெண்டு திருவிடுங்க, ரெண்டும் திருவுங்க. அது கூட எடுத்துக்கோ க்ரீனு. ಆಯಿತು ಆಯಿತು, ಟೀ ಆಯಿತು, ಈಗ ಆಯಿತು. ನಿಮ್ಮ ಲೈವ್ ಮುಂದೆನೇ ಫಸ್ಟ್ ನೆನ್ನೆನೂ ಇವತ್ತು ಲೈವ್ ಮುಂದೆ ಲೈವಲ್ಲೇ ಕುಡಿತಾ ಇದ್ದೀನಿ. ನಿಮ್ದಾಯ್ತಾ ಬ್ರೋ? ಶಿವಲಿಂಗಪ್ಪ ಬ್ರೋ, ನಿಮ್ದಾಯ್ತಾ? கிறிஷ் ப்ரோ, உங்களுக்கு எத்தனை லாங்குவேஜ் தெரியும்? என்ன லாங்குவேஜ் எல்லாம் தெரியும்? எனக்கு வெறும் கன்னடா நல்லா வரும், தெலுங்கு சுமாராக பேசுகிறேன்னு நினைக்கிறேன், நீங்கள் சொல்லணும். ஹிந்தி தக்கரா தக்கரா வரும். அப்புறமேட்டு தமிழ் ஃப்ளூயண்ட்டாக வரும் நான் நம்புகிறேன். தமிழுங்களா நீங்கள்? பெங்களூரா? பெங்களூர் English, Hindi, Kannada, Telugu, Malayalam. Super bro, எங்கேயோ போயிட்டீங்க ப்ரோ. தலை வணங்குகிறேன், தலை வணங்குகிறேன். இதில் எனக்கு ஒன்று ரெண்டு மூணு மூணு தமிழ் ஒன்று நாலு. நீங்கள் தமிழ் ஒன்று விட்டுட்டீங்க ப்ரோ. அதான் ஓ கீழே போட்டிங்களா? ಯಾಕೆ ಬ್ರೋ? ಆಯ್ತಲ್ಲ, ಏಳು ಗಂಟೆ ಆಗ್ತಾಯಿದೆ. ನಾವು ಕುಡ್ದಿದ್ದೆ ಇವತ್ತು ಲೇಟು. ನಾ ಕುಡಿಚಿದೆ ಲೇಟ್ இன்னைக்கு. ಶಿವಣ್ಣ, நீங்கள் இன்னும் லேட்டாக குடிக்கிறீங்களே. லைவ் முடிக்கலான்னு நினச்சேன். சூப்பராக ரெண்டு அண்ணனுங்க வந்து டைமை ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க எனக்கு. சூப்பர், நன்றி நன்றி. போர் அடிக்குது கொஞ்சம், மனசு வருத்தத்தோடு தான் லைவ் முடிக்க போனேன். முடிக்க போகும்போது நீங்கள் ரெண்டு பேர் வந்துட்டீங்க. ಓಕೆ ಓಕೆ ಶಿವ ಹೇಳಿ, ಹಂಗೆ ಹೇಳ್ತೀನಿ ಬಿಡಿ. ಕ್ರಿಶು ಶಿವನು ಏನಾದರೂ ಇಬ್ಬರಲ್ಲಿ ಇಲ್ಲ, ಇವಾಗ ಲೈವಲ್ಲಿ ನೋಡ್ತಾ ಇದ್ದೀರಾ ಇಬ್ಬರು? அக்கா அக்கா மெலிசாக்கிறேன்னு மட்டும் கலாய்ச்சிடாதீங்க. அவள் சாப்பாடு சேர்த்து நான் சாப்பிட்றேன். இல்லை, நான் அக்கா பிறந்ததுலேருந்தே அவள் கொஞ்சம் மெலிசாவே இருந்தால், நான் பிறந்ததுலேருந்தே குண்டாக இருந்துட்டேன். ஆக்சுவலாக அவள் என்னை விட பெரியவ அக்கா. புரியல ப்ரோ. பாக்கா பார்த்தா டமாஷா மாதிரி இருக்கிறீங்களா? கரெக்டாக படிச்சேனா? தமிழை கூட படிச்சிடுறேன் ப்ரோ. இந்த தங்கிலீஷை படிக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாகுது. இரு மாதிரி இருக்கிறீங்க. ಏನು ಆಂಟಿ ಮಾಡ್ತೀಯ? No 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 actress Thaman bro. யாரை சொல்கிறீங்க? அக்காவை சொல்கிறீங்களா? என்ன சொல்கிறீங்களா? கிறிஷ் ப்ரோ கலாய்க்கிறீங்கன்னு மட்டும் தெரியுது ப்ரோ. அப்புறம் இந்த மூஞ்செல்லாம் கிட்ட வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரம் சாப்பாடே இறங்காது உங்களுக்கு. அக்கியே இருக்குப்பா, இருக்கு. அடி அக்காவை சொன்னீங்களா? நீ தமன்னா மாதிரி இருக்கிறியான்.
ஐயோ,
அலாரம் வச்சுக்கோ.
வச்சிருங்க. பேஷன்னு சொல்லி. இல்ல, அம்மா வாங்க வந்து போடுங்க.
ஆஃப் அன் ஹவர் போகணும் போடுவாங்க, அது நான் காமிக்கிறேன். நீ ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், அக்கா கிட்ட சொல்லிட்டேன். R R hi hi bro, first time லைவ்ல வந்திருந்தீங்கன்னா மாலை வணக்கம். தமிழில் பேசினா புரியும்னு நம்புகிறேன். ஹாய் சொல்லுங்க அவங்க. மாலை வணக்கம் ப்ரோ. ஆர்ஆர் செவன் மாலை வணக்கம் ப்ரோ. உங்களுக்கு சேனல் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க ப்ரோ, மாலை வணக்கம். சா சாப்பிட்டீங்களா? ரொம்ப நன்றி, கோடி நன்றி. கேட்காமலே போட்ட உள்ளத்துக்கு கோடி நன்றி. கேட்டுட்டு இருந்த டெய்லி இன்னைக்கு தான் கொஞ்சம் லைவ்.